திருமதி sasikala நடராஜனுக்கு எதிராக நீதிமன்றம் அறிவித்திருக்கும் தீர்ப்பு இது குறித்து பார்த்தீபன் அவர்கள் கூறியிருக்கும் கருத்து இதோ உங்களுக்காக. சட்டம் என் கையில் என்று பணம் மார்தட்டி கொள்ள விடாமல் சட்டம் சத்தியத்தின் பக்கமே என்று போராடிய நீதிபதியின் ஆச்சாரியர்களுக்கு வணக்கமும் நன்றிகளும் என்று இயக்குனர் மற்றும் நடிகராகிய பார்த்தீபன் அவர்கள் தன்னுடைய வார்த்தை விளையாட்டு ஜாலம் மூலமாக தமிழில் கூறியிருக்கின்றார். இந்த தகவலை ட்விட்டர் சமூக வலைத்தளத்திலே பார்த்தீபன் அவர்கள் இப்பொழுது பகிர்ந்திருக்கின்றார். திருமதி sasikala நடராஜனுக்கு எதிராக ஓ panneer selvam அவர்கள் எப்பொழுது கருத்துக்கள் தெரிவிக்க தொடங்கினாரோ அன்றிலிருந்து இன்று வரை திருமதி sasikala நடராஜன் அவர்களுக்கு பிரச்சனைகள் மேல் பிரச்சனைகளாக வந்து கொண்டிருக்கின்றது. அனைத்து பிரபல்யங்களும் மற்றும் தமிழக மக்களும் திருமதி sasikala நடராஜனுக்கு எதிராக தங்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். இருப்பினும் அரசியல் யாரை எப்பொழுது எங்கே கொண்டு போய் நிறுத்தும் என்று யாருக்கும் தெரியாது. இவ்வாறு இன்று திட்டும் மக்களே நாளை சசிகலாவை போற்றி பாடுவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கின்றது. இதுபோன்ற சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகளை உடனுக்குடன் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகிழ எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.